வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். சீர்காழியை கலக்கிய மோசடி ராணி. பெயரை மாற்றி பல திருமணம் செய்து மோசடி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் பெண் ஒருவர் பல்வேறு பெயர்களில் ஆண்களை மயக்கி திருமணம் செய்து ஏமாற்றிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சீர்காழி அருகே உள்ள திட்டை பகுதியைச் சேர்ந்தவர் சிவச்சந்திரன். இவரது தாயார் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அப்போது அந்த மருத்துவமனையில் டாக்டராக பணிபுரிவதாக கூறி நிஷாந்தி என்ற பெண் சிவச்சந்திரனுக்கு அறிமுகமாகியுள்ளார். இருவருக்கும் காதல் உண்டான நிலையில் கடந்த 20ஆம் தேதி இருவருக்கும் திருமணம் நடந்துள்ளது. அந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களிலும் வைரலான நிலையில் சீர்காழி அருகே உள்ள புத்தூர் வாய்க்காங்கரை பகுதியைச் சேர்ந்த நெப்போலியன் என்பவர் காவல் நிலையத்தில் ஒரு புகாரை அளித்துள்ளார். அதில் அவர் சமீபத்தில் திருமணமான நிஷாந்தி என்ற பெண்ணின் உண்மையான பெயர் மீரா என்றும், அந்த பெண்ணை தான் 2017ஆம் ஆண்டில் திருமணம் செய்து கொண்டதாகவும், பின்னர் சென்னையில் வசித்து வந்த நிலையில் அவர் ஒன்றும் சொல்லாமல் தன்னை விட்டு சென்று விட்டதாகவும், எனவே தன்னை ஏமாற்றிய மீரா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்ததில் அவர் பெயர் நிஷாந்தியும் இல்லை, மீராவும் இல்லை, லட்சுமி என தெரிய வந்துள்ளது. இந்த லட்சுமி சிலம்பரசன் என்பவரை திருமணம் செய்து இவர்களுக்கு 2 குழந்தையும் இருந்துள்ளது. சில வருடங்களில் கணவன் இறந்த நிலையில் குழந்தைகளை உறவினர்களிடம் ஒப்படைத்த லட்சுமி இதுபோன்ற திருமண மோசடி சம்பவங்களை நடத்தி வந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அனைத்து மகளிர் போலீஸ் நிலைய போலீசார் பல ஆண்களை பல பெயர்களில் ஏமாற்றி திருமணம் செய்து கொண்ட லட்சுமியை கைது செய்து நீதிபதி முன்பு ஆஜர் செய்து சிறையில் அடைத்தனர். பல ஆண்களை பல வேடங்களில், அதாவது டாக்டர், இன்ஜினியர், ஆசிரியர் என பல வேடங்களில் ஆண்களை ஏமாற்றிய சாகச பெண் கைதான சம்பவம் சீர்காழி மக்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.